பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரின் மகள் aditi shankar கார்த்தியின் விருமன் படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். இப்படத்தின் வெற்றியைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயனுடன் கைகோர்த்து மாவீரன் படத்தில் நடித்தார். இப்படமும் எதிர்பார்த்ததை விட நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அடுத்ததாக விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் உருவாகி வரும் படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தில் அதர்வாவின் தம்பி ஆகாஷ் ஹீரோவாக அறிமுகமாகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து படங்கள் நடித்து வரும் aditi shankar அடுத்ததாக சூர்யாவுடன் இணையப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இது குறித்து பேசப்பட்ட நிலையில் தற்போது ஏறக்குறைய இந்த தகவல் உறுதியாகிவிட்டது என்கின்றனர். சுதா கொங்கரா இயக்கத்தில் சூர்யா நடிக்கவுள்ள porananooru திரைப்படத்தில் aditi shankar நடிக்கப் போகிறார் என கூறப்படுகிறது. ஏற்கனவே இப்படத்தில் சூர்யாவுடன் Dulquer Salman, விஜய் வர்மா நடிக்கிறார்கள். மேலும் ஜி வி பிரகாஷ் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். கங்குவா படத்தை முடித்த கையோடு பத்து நாட்கள் vadivasal படத்தின் படப்பிடிப்பை துவங்கவுள்ளார் சூர்யா. அந்த பத்து நாட்கள் vadivasal படப்பிடிப்பு முடிந்தபின் சுதா கொங்கரா படத்தில் நடிக்கவுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது.